தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலைக்கு பக்கத்தில் இருக்கிற பழங்கோட்டை கிராமத்து கம்மாய்க்கு போய்கிட்டு இருக்கோம். கடந்த ஏப்ரல் மாதம் தம்பி ஸ்டாலின் என்கிட்ட பேசும்போது, அண்ணா எங்கள் ஊர் பக்கத்தில் பழங்கோட்டையில் ஒரு வட்டெழுத்து கல்வெட்டு இருக்குது, ஆனால் கம்மாக்குள்ளே தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் தான் படிக்க முடியும் அப்படின்னு சொன்னார். பொதுவாகவே வட்டெழுத்து கல்வெட்டுகள் ரொம்பவே அரிதுங்க. அதனால் எப்படா இதை பார்ப்போன்னு இருந்துச்சு. ஆனால் ஏப்ரல்ல இருந்து அப்படி இப்படின்னு நாலு மாதம் கழிஞ்சு செப்டம்பர் இறுதியில தான் இங்கே வர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. என்னையா வீடியோ ரிவர்ஸில் போகிற மாதிரி இருக்கேன்னு கேட்குறீங்களா? வழக்கம் போல தாங்க, கல்வெட்டை பார்க்குற ஆர்வத்தில் வரும்போது வீடியோ ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். ஆனால் உங்களுக்கு இங்கே வர்ற பாதையை முழுசாக காட்டணும் அப்படின்னு திரும்பி போகிறப்ப வீடியோ எடுத்து ரிவர்ஸ் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ செப்டம்பர் இருபதாம் தேதி எடுத்ததுங்க. ஆனால் இப்போ தொடர்ச்சியாக மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால இந்த இடம் கொஞ்சம் சேரும் சகதியுமாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இங்கே வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக வாங்க. ஒருவேளை நீங்கள் வரும்போது நான் குறிப்பிடுற இந்த கல்வெட்டு தண்ணிக்குள்ளே கூட முங்கி இருக்கலாம். ஏன் அப்படின்னா நாம் இப்போ பார்க்க வந்திருக்கிற கல்வெட்டு கம்மாய்க்கு உள்ளே இருக்கிற ஒரு மடைத்தூணில் பொறிக்கப்பட்ட வட்டெழுத்து கல்வெட்டு. அதோ தூரத்தில் தெரியுது பாருங்க, அந்த மடைத்தூணை தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க போய் வண்டியை நிப்பாட்டிட்டு வந்துருவோம். தம்பி வட்டெழுத்து கல்வெட்டு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வேளை பதிவாகாத கல்வெட்டாக இருந்துச்சு அப்படின்னா வாசிச்சு பொருள் புரிஞ்சுக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்குமே அப்படின்னு ஒரு சின்ன ஆங்ஸைட்டி இருந்துச்சு. அதனால ரவிச்சந்திரன் சார்கிட்ட விஷயத்த சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் தான் இங்கே வந்தோம். ஏன்னா ஏற்கனவே அவங்க வட்டெழுத்து கல்வெட்டுகள் பதிவு செஞ்சுருக்காங்க. அங்கே தெரியுறது இப்போ இங்கே பயன்பாட்டில் இருக்கிற மடை. ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பயன்படுத்தப்பட்ட இந்த மடைத்தூணும் அதுக்கு பக்கத்திலேயே தான் இருக்கு. அதனால படிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கல்வெட்டு நமக்கு சொல்ற முதல் செய்தி ஆயிரத்தி நூறு வருஷத்துக்கு மேலே வரலாறு கொண்ட இந்த கண்மாயோட தொன்மை. இந்த மடைத்தூணோட அகலமும் வடிவமும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திருத்தங்கல்ல பார்த்த மடைத்தூணோட ஒத்துப்போகுது. திருத்தங்கல் மடைத்தூண் முக்காவாசி மண்ணில் புதஞ்சிருச்சு. கல்வெட்டுகள் எதுவும் மேலே தெரிகிற மேல் பரப்புல இல்லை. அதனால அமைப்பை வச்சு பார்த்தா இந்த ரெண்டு மடைத்தூணும் ஒரே காலகட்டத்தை சேர்ந்ததா இருக்கலாமோ அப்படின்னு தோணுது. ரெண்டு உயரமான தூண்களுக்கு நடுவில் குமிழி தும்பை திறந்து மூடுறதுக்கும் நீர்மட்டத்தை கண்காணிக்கிறதுக்கும் இந்த மாதிரி பலகை கற்கள் இருக்குங்க. இந்த மடைத்தூண்களுக்கு நடுவில் மூணு பலகை கற்கள் இருக்கு. அதுல ஒரு பலகை கல்லில் நல்ல நேர்த்தியா செவ்வக வடிவத்துல காடி எடுத்து அழுத்தமான வட்டெழுத்து கல்வெட்டை பதிச்சிருக்காங்க ஆயிரத்தி நூறு வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது கிபி ஒன்பதாம் நூற்றாண்டுல.
இந்த கல்வெட்டு வெண்பா வடிவத்தில் இருக்கிற ஒரு பாடல் அல்லது செய்யுள் கல்வெட்டுங்க. செய்யுளுக்கு அழகே ஓமைகள் தாங்க. இந்த கல்வெட்டுல இந்த பகுதியோட வளத்தை குறிக்கிறதுக்கு ஒரு அழகான ஓமை சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்றேன் கேளுங்க. அந்த காலத்துல நல்ல தூய்மையான நீர் நிறைஞ்ச இந்த ஏரியோட கரையில நிறைய நத்தை ஓடுகள் கிடக்குமா. வளமான நிலப்பகுதியில நிறைஞ்சிருக்கிற பூக்கள்ல இருந்து நாலா பக்கமும் மகரந்தம் பரவி ஏரி கரையில கிடக்கிற நத்த ஓடுகள் மேல கொஞ்சம் கொஞ்சமா படிஞ்சு அந்த நத்த ஓடுகள் எல்லாமே தங்க நிறத்துல ஒரு ஆபரணம் மாதிரி மின்னுமா. அவ்வளவு வளமான இந்த நாட்டை போர் முனையில எதிரிகளை அடக்கி உறுதியோட ஆட்சி செய்கிற மன்னனால அவனோட ஆட்சிக்கு நிகரான உறுதியோட நிறுவப்பட்ட மடை அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம பார்த்த கல்வெட்டுல குறிப்பிட்டிருக்க மாதிரியே ஆயிரம் வருஷத்துக்கு மேல தொடர்ந்து உறுதியோட நின்றுட்டு இருந்த இந்த மடைத்தூண் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மண் அரிப்பு காரணமா சிதைஞ்சிட்டு வருது. கடந்த ஒரு வருடமா நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்கோம். இது வரைக்கும் சில நடுகற்கள் தவிர பெரும்பான்மையான கல்வெட்டுகள் தானங்களை பத்தி தான் குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனா இந்த கல்வெட்டுல முதல் முறையா போர் வெற்றிகள் பற்றிய செய்தியை பார்க்கிறோம். அதோட மன்னன் செய்வித்த மடை அப்படின்னு போட்டிருக்கிறதுனால நீர்நிலைகளுக்கு அந்த காலத்து ஆட்சியாளர்கள் கொடுத்த முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்க முடியுது. கடந்த ஒரு வருடமா நான் பதிவு செய்கிற கல்வெட்டுகளில் முக்கியமான எனக்கு ரொம்ப பிடிச்ச கல்வெட்டு இது. ஏன் அப்படின்னா இதை கண்டறிஞ்சு ஆவணப்படுத்தினதுல நிறைய பேரோட பங்களிப்பு இருக்கு. அந்த நிறைய பேர்ல நம்ம Minute Traveller சேனலும் ஒன்று. ஊர் பக்கத்துல கல்வெட்டு ஒன்று இருக்குன்னு சொன்னது தம்பி ஸ்டாலின். களத்துல போய் பதிவு செஞ்சு வாசிச்சது நானும் ரவிச்சந்திரன் சாரும். வாசிச்சதுல நாங்கள் செஞ்சிருந்த பிழைகளை திருத்தி இது ஒரு செய்யுள் கல்வெட்டு அப்படிங்கிறதையும் அதனுடைய அர்த்தத்தையும் புரிஞ்சுக்க உதவி பண்ணது மரியாதைக்குரிய திரு ராசகோபால் ஐயாவும் விசய நரசிம்மன் ஐயாவும். அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட பணிவான நன்றிகளை இந்த காணொலி மூலமா தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப முக்கியமான இந்த கல்வெட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமா சிதைஞ்சிட்டு இருக்குங்க. இந்த கிராமத்து மக்களும் தொல்லியல் துறையினரும் நினைச்சா இதை சீர் செஞ்சு வைக்க முடியும். இந்த வீடியோவை நீங்க இப்போ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட வட்டத்துல நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் சம்பந்தப்பட்ட மக்கள் மற்றும் துறையினர் கண்ணில் பட்டு சீரமைக்கிறதுக்கான வழி பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
வரலாற்று தடயங்களை தேடி தொடர்ந்து பயணிக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஊரில் இந்த மாதிரி கல்வெட்டுகளோ சிற்பங்களோ இருந்தால் இன்ஸ்டாகிராம், ஜிமெயில் அல்லது ஃபேஸ்புக் வழியாக தகவல் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஊரோட வரலாறை இணைந்து மீட்டெடுப்போம். மீண்டும் ஒரு அற்புதமான பயணத்தில் சந்திக்கலாம். நன்றி.